வணக்கம். பாஜகவோட புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி விருப்ப மனு தாக்கல் பண்ணதில் நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் தாக்கல் பண்ணியிருக்கார். ஏற்கனவே பாஜகவில் இந்த விதிகள்லாம் இருக்குது. 3 பருவகாலமாக அவர் தீவிர உறுப்பினராக இருந்திருக்கணும், 10 ஆண்டுகள் உறுப்பினராக இருந்திருக்கணும், அது இல்லாமல் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வந்து 10 பேர் கையெழுத்து போடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. ஆனால் நயினா நாகேந்திரனுக்காக விதிகள் எல்லாம் தளர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விதிகள்லாம் தளர்த்தி இருக்கிறாங்க. தேவைப்படும் போது யாரை மாநில தலைவராக கொண்டு வரணும்னு பாஜக முடிவு பண்ணுதோ அவங்களுக்காக வந்து சில விதிகளை வந்து மாற்றுவாங்க. அப்படி மாற்றி நயினா நாகேந்திரனை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஏற்கனவே இன்றைக்கி குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்க்குறதுக்கு முன்னாடி, அமித்ஷா போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நேற்றே போய் அண்ணாமலை ஆடிட்டர் குருமூர்த்திகிட்ட பேசியிருக்கார். ஆடிட்டர் குருமூர்த்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, அண்ணாமலை தொடர்ந்து பயணம் பண்ணணும், அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பாஜக வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு கொண்டு போகிறதுக்கு அண்ணாமலை மட்டும்தான் ஒரு தலைவராக தொடர்ந்தால் முடியும், மற்றபடி யார் தலைவராக வந்தாலும் சாத்தியப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு அண்ணாமலை ஒரு தடையாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அண்ணாமலையை மாற்றுங்க, அண்ணாமலை கவுண்டரு, நானும் கவுண்டரு, எங்களுக்குள்ள போட்டி ஈகோ இதுதான் இருக்குது, யாரோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் உருவாகுதே தவிர, அது நீங்கள் மாற்றுங்க, ஒரே சமூகத்தை சேர்ந்த 2 பேரும் ஒரு கட்சியில் இருந்தோம்னா அது வந்து பெருசாக வந்து எடுபடாது, அப்போ வேறு மாவட்டத்தை வேறு சமூகத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து அமித்ஷா வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு தேர்தலுக்காக என்ன செய்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி சொன்னதையும் கன்சிடர் பண்ணி இப்போ வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து ஒருத்தரை முக்குலத்து சமுதாயத்திலேருந்து நயினா நாகேந்திரனை கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த நயினா நாகேந்திரனை கொண்டு வரதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் இந்த வேலையை பார்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை கட்சிக்குள்ளே சேர்க்க முடியாது. ஆனால் உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற ஒருத்தரை, அதே சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா அங்கே இழந்த செல்வாக்கை இவங்க 3 பேர்னாலையும் அதிமுக இழந்த செல்வாக்கை பாஜகவில் ஒரு மாநில தலைவர் கொண்டு வந்தால் உங்களால் கொண்டு வர முடியும், கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வெற்றி பெற முடியும், ஏன்னா அந்த சமுதாய மக்களுக்கு பாஜகவுக்கு வந்து கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸோ டிடிவி தினகரனோ பெருசாக வந்து அமித்ஷாவும் கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறதுக்கான அனுமதி கொடுக்குறாங்க, ஆனால் ஓபிஎஸ் சந்திக்கிறதுக்கோ டிடிவி தினகரன் சந்திக்கிறதுக்கோனா ஒரு அனுமதி கிடைச்சதா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் எல்லாமே பேசுகிறாங்க. இன்றைக்கெல்லாம் டிடிவி தினகரனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக அமித்ஷா வரும்போது நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாரு. அந்த எந்த விதமான முக்கியத்துவம் இல்லைன்னொன்னே நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிட்டார். ஓபிஎஸ் தவம் கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இந்த வேலையெல்லாம்? நம்ம செவனேன்னு அவங்க பாட்டுக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எடப்பாடி பழனிசாமி கட்சியில் சேர்த்துக்கலையா, அடுத்த கட்ட வேலையை என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமிகிட்ட இவ்வளவு தூரம் சைலண்டாக போனதே தப்பு. அண்ணாமலை சொன்னது ஒரு விஷயந்தான். அண்ணாமலை குருமூர்த்திட்ட பேசின ஒரு விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் நாடாளுமன்ற தேர்தலாம் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்தாங்க, அவங்கள வந்து நம்ம கைவிட்டுறக்கூடாது, அப்படின்னு ஆடிட்டு குருமூர்த்திகிட்ட பேசியிருக்காரு. இதை வந்து நீங்கள் அமித்ஷாட்ட சொல்லுங்கள், நான் பலமுறை சொல்லிட்டேன், ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்காக நம்ம தொடர்ந்து போராட முடியாதுன்னு அமித்ஷா நினைக்கிறாரு. ஆனால் போராடி தான் ஆகணும். நமக்காக நம்ம கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக நமக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்தாங்க, ஆதரவளிச்சாங்க. அதனால வந்து நம்ம வாக்கு சதவீதம் உயர்ந்தது. ஆனால் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வேறு யாரையே வேணாலும் மாநில தலைவராக போட்டிங்கனாலும் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் பாஜக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா பணிஞ்சு போயிட்டாரா, எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ பெரிய இதா அப்படிங்கிற மாதிரி அதிமுக வலைசரல் குரல்லாம் கேட்குது. அண்ணாமலை இல்லாமல் பாஜக வந்து எங்கேயுமே பெருசாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. யாரோட கூட்டணி வச்சாலும் சரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியே ஒரு செல்வாக்கு இல்லாத ஆள், ஓட்ட விழுந்த கப்பல். அந்த கப்பலில் போய் இவர் அமித்ஷா ஏறி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்குறாங்க. அண்ணாமலையை தாண்டி பாஜகவில் வேற யார் மாநில தலைவராக வந்தாலும் பெருசாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திரும்பவும் திமுக ஆட்சியில் உட்காரணும். இதை தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. திரும்ப திரும்ப திமுக ஆட்சியில் உட்காரணும், நம்ம எதிர்கட்சியாக உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, பாஜகவை எப்படியாவது ஒழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அமித்ஷா வந்து பல தரப்பட்ட கூப்பிட்டு வச்சு பேசிட்டார். செங்கோட்டையனை கூப்பிட்டு வச்சு பேசினார். நீங்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி பழனிசாமி என் தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையை ஏற்றுக்க வேணாம், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க, உங்கள் தலைமையில் அதிமுக நாங்கள் கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஒரே சைடு வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு சுமூகமான ஒரு போக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அமித்ஷா நினைக்கிறாரு. இதை வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து நம்ம ரொம்ப நெருக்கடி கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறார், மறைமுக சப்போர்ட்டாக இருக்கிறார். ஆனால் எதிர்ப்பு மாதிரி காட்டிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வேலுமணி எல்லாருமே பேசும்போது கூட ஓபிஎஸ்ஸை சேர்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் கூட இருக்கிற ஆதரிக்கிற எம்எல்ஏக்களை வேணால் சேர்த்துக்கலாம், ஓபிஎஸ்ஸை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பித்தோன்னா அமித்ஷாவும் இப்போ வந்து தேர்தல் சமயத்தில் நம்ம வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனைக்குள்ளே நம்ம தலையிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார். இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து சின்னம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வருது. இன்னும் ஒரு 2 வாரத்தில் அதை விசாரித்து தீர்ப்பு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. அப்படி விசாரித்தா கண்டிப்பாக இப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஒன்றாயிருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கையில் தான் வந்து ரெட்டை இலை சின்னத்தை கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான் நடக்கும். ஓபிஎஸ் வந்து எவ்வளோ தான் போராடினாலும் எவ்வளோ தான் பண்ணாலும் பாஜக நமக்கு ஆதரிக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தாலும் பாஜக வந்து அவங்க கூட்டணி பலத்துக்கு எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓபிஎஸ் ஆதரவாலும் சரி, டிடிவி ஆதரவாலும் சரி, சசிகலா ஆதரவாலும் சரி, ரொம்ப நொந்து போய் தான் இருக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க, பாஜகவை நம்பி போனவங்க எல்லாரு கதியுமே இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைடு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை பழி வாங்குறதுக்காக கட்சியவே கொண்டு போய் பாஜக அடகு வச்சு நாஸ்தி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. பார்க்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் அண்ணாமலையும் பாஜகலேருந்து விலகுறாரு, இதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது, நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தால் தென் மாவட்டத்தில் முக்குலத்து சமுதாய ஓட்டுகள் வந்து உளுந்துரும். அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், அவர் இப்போ பாஜகவுக்கு வந்திருக்காரு, ஒரு 8 வருஷமாக பாஜகவில் இருக்கார் அப்படின்னா அவரை கொண்டு வரனால ஓட்டு உளுந்துருமா?
முக்குலத்து சமுதாய மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்குறாங்க. எல்லா சமுதாய மக்களுமே அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் ஏற்றுக்குவாங்களா? நயினார் நாகேந்திரன் ஸ்டைலு வேறு, சாஃப்ட்டு. அவர் யாரையுமே எதிர்த்து அதிர்ந்து பேச மாட்டார், கடுமையான விமர்சனங்கள் வைக்க மாட்டார், அண்ணாமலை போல் வைக்க மாட்டார். இப்போ இருக்கிற இளைஞர்கள், மகளிர் இவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயந்தான், எதுக்குறா இருந்தால் துணிச்சலாக அதிரடியாக எதுக்கணும். அந்த ஸ்டைல் வந்து அண்ணாமலைகிட்ட மட்டும்தான் இருக்குது. மக்களை கவரக்கூடிய ஸ்டைலும் அதுதான். அந்த ஸ்டைலை வந்து வேறு யாருனாலையும் பாஜக மாநில தலைவர்கள் யாருனாலையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொல்கிற ஒரு லாஜிக் என்னன்னா, அதிமுகவில் நானும் கவுண்டராக இருக்கிறேன், இந்த சைடு பாஜகவில் மாநில தலைவராக அண்ணாமலையும் கவுண்டராக இருக்கிறாரு, ரெண்டு கவுண்டர்களும் இருந்து கட்சியை பெருசாக வளர்க்குறது கொங்கு பெல்ட்டில் நாங்களே வளர்த்துருவோம்ல, அது ஏன் தென் மாவட்டங்களில் கட்சி அதிமுகவும் பாஜகவும் பலகீனமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அங்கே சமுதாயத்தில் யார் பெருசாக இருக்கிறாங்களோ அவங்கள தூக்கி போடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதை இதை வந்து குருமூர்த்திட்ட ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு அமித்ஷா. அமித்ஷாட்ட வந்து குருமூர்த்தியை வந்து ஒரு மணி நேரமாக பேசியிருக்கிறாரு. செட் ஆகாதுங்க, அப்படிலாம் பேசினா செட் ஆகாது, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத கேட்காதீங்க, அது செட் ஆகாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலையை பார்த்தாலே பயம். அண்ணாமலை இருந்தார்னா அவருடைய எடப்பாடி பழனிசாமியோட வளர்ச்சி நாஸ்தி ஆகிடும், அண்ணாமலை பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால அந்த வளர்ச்சியை வந்து அவர் ஏற்றுறதுக்காக சமுதாய ரீதியாக கொண்டு போய் உங்கள்கிட்ட சொல்கிறாரு, அதை நீங்கள் ஏற்றுக்காதீங்க, அண்ணாமலை வந்து தொடர்றது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அண்ணாமலைக்கு தெரியும் நம்மளை வந்து கட்சியை விட்டு தூக்க போகிறாங்க, மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறது, அவர் வந்து அமித்ஷா சொல்கிறத கேட்கணும். அமித்ஷாவுக்கு அண்ணாமலையை விட முடியல. எடப்பாடி பழனிசாமி இங்கிட்ட வந்து அவருடைய போக்குலேருந்து அவர் இறங்கி வரமாட்டேங்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கலை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அமித்ஷாவுக்கு இருக்குது. ஆனால் அது எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் பொறுமையாக தான் செய்வார். இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிடுவார், தொகுதியை வந்து உறுதிப்படுத்திட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தமிழிசை அவங்க அப்பா குமரியானந்தன் இறந்ததுக்காக தமிழிசை வீட்டுக்கு போனார். போகும்போது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கொஞ்சம் ஒதுங்கி தான் தள்ளி தான் நின்றார். ஆனால் அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாடு பாஜக அவர் கையில் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இன்றைக்கி தலைவர் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு நம்ம தேர்வு பண்ணி நம்ம போட்டாலும் பாஜக நிர்வாகிகள் தொண்டர்கள் நிறைய பேர் வந்து அண்ணாமலையை மட்டும்தான் விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ணாமலைக்காக மட்டும்தான் பாஜகவில் போய் சேர்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க, இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலையை பகைச்சிக்கிட்டு அண்ணாமலையை விரோதமாக செயல்பட வச்சு மன கஷ்டப்படுத்தி அவர் வந்து ஒரு மன வருத்தத்தோடு எங்கேயாவது ஒரு விஷயத்தை பேசிட்டார் அப்படின்னா அது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்தியா ஃபுல்லாமே அவர் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். ஒவ்வொரு மாநிலத்துலேயும் யார் யார் எவ்வளோ ஃபோக்கஸாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை, கூட்டணியை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக திமுக வந்து விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக நினைக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை நகர்த்தி விட்டோம்னா நம்ம அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கிடலாம், நம்ம தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத கடைசியாக தான் முடிவு பண்ணுவாங்க. அது அண்ணாமலை கூட இருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை கோயம்புத்தூரில் தான் நிற்க போகிறாரு, வேலுமணி அவர் ஆதரிக்க போகிறாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு அவர் வந்து மேலே உட்கார்ந்தாரு, பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சியில் உட்காரப்போகுது அப்படின்னா அண்ணாமலை தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவர் எடப்பாடி பழனிசாமியை தூசி தட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதெல்லாம் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரோ அதுதான் அவருக்கும் திருப்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இந்த சமுதாய ரீதியாக வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாட்ட சொல்லி ஒரு அட்டாக் பண்ணி நயினா நாகேந்திரனை மாநில தலைவராக கொண்டு வந்திருக்கிறாரு. மாநில தலைவராக கொண்டு வந்து இவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்துவார். உறுதிப்படுத்தின பிறகு அதிமுகக்குள்ளே ஒரு பஞ்சாயத்து ஓடும்ல, அந்த பஞ்சாயத்தை அண்ணாமலை எப்படி விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பாருங்கள். அண்ணாமலை வந்து அதிமுக விமர்சனம் பண்ணுறாரு, கூட்டணி கட்சிக்குள்ளே நம்ம கூட்டணி வச்சோம்னா அதிமுக தொண்டர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு பொய்யை, அப்பட்டமான ஒரு பொய்யை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் ஆடிட்டர் குருமூர்த்திலாம் பொதுவாக சொல்லிட்டாரு, அண்ணாமலை தாங்க மாநில தலைவராக தொடரணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? நயினா நாகேந்திரன் வரட்டும், பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. எடப்பாடியோட இனிமேல் நடக்க போகிற செயல்பாடுகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். மாநில தலைவராக அண்ணாமலை தேர்வு, நயினா நாகேந்திரன் தேர்வு பண்ணப்பட்டதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.